ரிசர்வேஷன் பாலிசி தான் இன்றைக்கு இத்தனை பேர் மேல வந்திருக்காங்க. தமிழ்நாடு மற்ற மாநிலத்தோட பிரிஞ்சு நிக்குதுன்னா அது காரணம் அந்த ரிசர்வேஷன் பாலிசி தான். ஏன்னா கிட்டத்தட்ட எல்லா தமிழ் ஜா சமூகங்களுமே நாலாம் ஐந்தாம் அந்த வர்ணத்துல இருந்தா வரனால எல்லாருக்குமே கல்வி மறுக்கப்பட்டுச்சு. சுதந்திர சமயத்துல நாலு அஞ்சு அஞ்சு டு ஆறு பர்சன்டேஜ் தான் படிச்சவங்க. இன்னைக்கு தமிழ்நாடு எங்க இருக்குன்னு நீங்களே பாக்குறீங்க. கிட்டத்தட்ட கிராமங்கள்ல கூட டிகிரி படிச்சவங்க எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. திமுக அரசு மூச்சுக்கு முன்னூறு தடவை சமூக நீதி சமூக நீதி சமூக நீதினு சொல்றீங்க. அப்ப எப்படி இந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வர உங்களுக்கு தைரியம் வந்துச்சு? கவர்மெண்ட் காலேஜை நீங்க பிரைவேடைஸ் ஆக்குவீங்களா? கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் நீங்க பிரைவேட் யூனிவர்சிட்டி எப்படி ஆக்குவீங்க? யார் பணத்தை கொடுத்து யார் கையில் தாரை வார்ப்பீங்க நீங்க? உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Unmaiyum Poimaiyum. தமிழக அரசியல் களம் சூடு பிடித்துட்டு இருக்க இந்த நேரத்துல ஒரு சர்ச்சையான ஒரு விஷயத்தை தமிழக அரசு பண்ணிருக்கு. ஆனா அதனோட விளைவு தெரிஞ்சு மற்றவங்க எதிர்க்கும் போது அந்த இதை பின்வாங்கவும் செஞ்சிருக்கு தமிழக அரசு. அப்படி என்ன தமிழக அரசு செஞ்சிருக்குன்னா, Tamil Nadu private universities act two thousand nineteen ஒரு ஆக்ட் இருக்கு. அதுல சில சீர்திருத்தங்கள் அமெண்ட்மெண்ட்ஸை தமிழ்நாடு அரசு கொண்டு வருது. என்னென்ன அமெண்ட்மெண்ட்ஸ்னா, பிரவுன்ஃபீல்ட் யூனிவர்சிட்டிஸ் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வர்றாங்க. அது என்ன பிரவுன்ஃபீல்ட் யூனிவர்சிட்டிஸ்னா, இருக்கிற பிரைவேட் காலேஜையும் கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸையும் கவர்மெண்ட் காலேஜஸையும் யூனிவர்சிட்டிஸா மாத்தலாம் அப்படின்னு, பிரைவேட் யூனிவர்சிட்டிஸா மாத்தலாம் அப்படின்னு கொண்டு வர்றாங்க. அப்புறம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு யூனிவர்சிட்டி தொடங்குறதுக்கு ஆயிரம் நூறு ஏக்கர் கண்டினியூஸ் லேண்ட் வேணும். கண்டினியூஸ் தொடர்ச்சியான லேண்ட் வேணும், கண்டினியூஸ் சொல்லுவாங்க. இப்ப அதை மெட்ரோ ஏரியாஸ்ல இருபத்தஞ்சு ஏக்கரா குறைச்சு, முனிசிபல் அண்ட் முனிசிபல் அது மற்ற ஏரியாஸ்ல முப்பத்தஞ்சு ஏக்கராக்கி, சாதாரண கிராம இடங்கள்ல ஐம்பது ஏக்கரா குறைச்சிருக்கிறாங்க. அப்புறம் இருக்கிற பிரைவேட் யூனிவர்சிட்டிஸ இருக்கிற கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் யூனிவர்சிட்டி ஆக்குறது வந்து ஒரு மேஜர் கான்ட்ரவர்சியா, ஒரு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா இப்ப வெடிச்சு சிதறன உடனே தமிழக அரசு இந்த கொண்டு வந்த அமெண்ட்மெண்ட்களை சீர்திருத்தங்களை வித்ட்ரா பண்ணிட்டாங்க. சரி, இது எல்லாத்துக்கும் மூல காரணமா இருக்குன்னு நம்ம பார்க்கும்போது எல்லா அடிக்கடி நம்ம கேட்கிறோம் சோசியல் ஜஸ்டிஸ், சோசியல் ஜஸ்டிஸ் அந்த வார்த்தை கேட்கிறோம். சமூக நீதி. இந்த சமூக நீதிங்கிற வார்த்தை இருந்து பின்னப்பட்டதுதான் இந்த திராவிட நம்ம அதிமுக திமுக முன்னோடியான திராவிட இலக்கம் இயக்கமும் ஜஸ்டிஸ் பார்ட்டியும். அது என்ன சமூக நீதி? சமூக நீதிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கணும்னா வெறுமனே கல்வி அப்படிங்கிறத மட்டும் பார்க்க முடியாது. இந்தியாவோட அந்த சாதி அமைப்புல பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்தால் தான் சமூக நீதினா என்னன்னு தெரியும். நீங்க மனுஸ்மிருதியை படிச்சிருக்கீங்களான்னு தெரியல, நான் படிச்சிருக்கேன் அதனால சொல்றேன். அந்த மனுஸ்மிருதிங்கிற அந்த அந்த புத்தகம் தான் இந்த சாதியத்துக்கு அடிப்படையா இருக்கும். அதை நம்ம படிச்சு பார்க்கும்போது அதுல நான்கு வர்ணங்கள் கொடுத்துருக்குறாங்க. பிராமணர்கள், முதல் உயர்ந்த வர்ணம் பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுல தமிழர்கள் அந்த இதை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா தமிழர்கள் வாழ்ற பிரதேசம் வந்து அந்த சூத்திரர் பிரதேசத்துல கூட வராது. அதாவது தமிழர்கள் இந்த நாலாம் ஐந்தாம் வர்ணத்தாரா தான் அவங்க ட்ரீட் பண்றாங்க. அந்த நாலாம் ஐந்தாம் வர்ணத்தார் கிட்டத்தட்ட எந்த உரிமையுமே கிடையாதுங்கிறது தான் அந்த மனுஸ்மிருதி சொல்லுது. அப்ப இந்த சூழ்நிலையில தான் தமிழ்நாடு மக்கள் வந்து கிட்டத்தட்ட நாயக்கர் ஆட்சியில ஒரு அறுநூறு இருநூறு வருஷம் இருக்கு, நாயக்கர் ஆட்சியிலையும் இருக்கு இருக்கும்போது சாதியம் மூடப்பட்டதுனால அவர்கள் தங்களுடைய வாய்ப்புகள் பறிக்கப்பட்டு கல்வி அறிவு மறுக்கப்பட்டு பின்தங்கி போயிடுறாங்க. அதற்கு முன்னாடி இந்த தமிழர்கள், சங்ககால தமிழர்கள் அப்படி இருந்ததில்லை. அப்ப தமிழர்கள் கல்வி அறிவு பறிக்கப்பட்ட போது தமிழரோட வாழ்வுரிமையும் பறிக்கப்பட்டு போகுது. அப்ப திருப்பி அவங்க மேல கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு கொண்டு வரப்பட்டதுதான் அந்த சமூக நீதிங்கிற அந்த வார்த்தை. இந்த சமூக நீதியை பத்தி சொல்லும்போது சோசியல் இன்ஜினியரிங் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த வார்த்தை நீங்க பார்த்திருப்பீங்க. அது சோசியல் இன்ஜினியரிங் என்ன, இவங்களை கொண்டு வர்றதுக்கான பல்வேறு மேலே ஏற்பதுக்கான பல்வேறு முறைமைகளை கொண்டு வர்றது அந்த சோசியல் இன்ஜினியரிங். சரி, இந்த சமூக நீதி அப்படிங்கிற வார்த்தை கிட்டத்தட்ட பத்தொன்பதாம் நூற்றாண்டு இறுதியில தான் வருது. தமிழ்நாட்டுல வந்து இந்த மக்கள் சாதியத்தினால அடிமைப்பட்டு அவர்களுக்கு கல்வி அறிவும் எல்லா அறிவும் மறுக்கப்படுதுங்கிறது அந்தந்த சாதியில் உள்ள தலைவர்கள் கூட வந்தாங்க. அதை முன்னிறுத்து பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. உதாரணத்துக்கு அயோத்திதாச பண்டிதர் அவர்கள், ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள், இப்படி பல பேர் ஒரு சமூகத்துக்காக பண்ணால் எல்லாருமே ஜென்ரலா என்ன சொன்னாங்கன்னா, இந்த சாதியம்ங்கிறத விஷயத்தை விட்டு வெளியில வரணும்னா நம்ம பிள்ளைங்களுக்கு கல்வி கொடுக்கணும். அப்ப கல்வி கொடுக்கறதுக்கான வழிமுறைகள் என்ன, நம்ம பிள்ளைங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் வேணும், அதற்கான வழிமுறைகள் என்னன்னு கொண்டு வரப்பட்டதுதான் இந்த சமூக நீதி. இந்த சமூக நீதியை தென்மா அப்ப நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஒரு தனி மாநிலம் கிடையாது. அப்ப மதராஸ் மாகாணம் இருந்துச்சு. இந்த மதராஸ் மாகாணத்துல ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு ஒரு கட்சி இருந்துச்சு. அந்த ஜஸ்டிஸ் பார்ட்டிங்கிற கட்சி தான் இன்னைக்கு இருக்க திமுக அதிமுக முன்னோடி. அவங்க இதை பெரிய லெவலில் சமூக நீதிங்கிற கான்செப்டை முதல் முதல்ல எடுத்துட்டு வந்து கொண்டு வந்து உள்ள புகுத்தி இடஒதுக்கீடு எல்லாம் கொண்டு வரணுங்கிற பெரிய லெவல்ல அதை கொண்டு வந்தவங்க அவங்க. அதற்கு முன்னாடியே மைசூர் மகாராஜா பண்ணிட்டாருன்னு சொல்லுவாங்க, அவர் ஓரளவு பண்ணாரு. பட் டெமோக்ராட்டிக்லி எலெக்டட் இதுல முன்னால கொண்டு வந்து எப்படி வந்து கல்வி வந்து பிறசாராருக்கு மறுக்கப்படுது, அதை கல்வி எல்லாரும் படிக்கணும், படிக்கிறதுக்கு என்ன வழி பண்ண முடியுங்கிறத அவங்க பண்ணாங்க. உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஜஸ்டிஸ் பார்ட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்க இங்கிலீஷ் மெடிசன் சொல்றீங்களே, அதான் மெடிசன் இன்னைக்கு இருக்கிற எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு உங்களுக்கு சமஸ்கிருதம் தெரிஞ்சுக்கணும். சமஸ்கிருதம் தெரிஞ்சா தான் நீங்க வந்து இங்கிலீஷ் மெடிசன் படிக்க முடியும். சமஸ்கிருதத்துக்கும் இங்கிலீஷ் மெடிசனுக்கு என்ன சம்பந்தம் யோசிச்சு பாருங்க, சம்பந்தமே இல்லை. அப்போ அது இரண்டுக்குமே சம்பந்தம் இல்லை. ஏன் வச்சிருக்காங்க? ஒரு சாரார் தாங்கள் மட்டும்தான் அந்த மெடிசனை படிக்கணுங்கிறதுக்காக, மத்தவங்களை வெளியில தள்ளுறதுக்காக அதை வச்சது. ஏன் சமஸ்கிருதம் எப்படி படிப்பீங்க? யாரா சொல்லி கொடுத்தவங்க உங்களுக்கு யார் சொல்லிக் கொடுப்பா? சொல்லிக் கொடுக்க யாரும் சமஸ்கிருதம் படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சாதிய தகுதி வேணும், இல்லைன்னா சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அப்ப மற்றவங்க டாக்டரே ஆக முடியாதுங்க மாதிரி இருந்துச்சு. அப்ப ஜஸ்டிஸ் பார்ட்டி தான் ஆட்சிக்கு வந்து இது என்னையா கொடுமையா இருக்கு, படிக்கிறது ஃபாரின் மெடிசன், இதுல இருந்து சமஸ்கிருதம் எடுத்து விட்டாங்க. இது சமூக நீதியோட ஒரு சின்ன பங்கு. அப்ப என்ன பண்றாங்க, எஜுகேஷன் மறுக்கப்படுதுன்னா இடஒதுக்கீடுல கொண்டு வர்றாங்க, படிக்கிற இடத்துல இடஒதுக்கீடுல கொண்டு வர்றாங்க. படிப்பு மக்கள் பேர் பெரிய அளவுல படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வர்றாங்க. இதுதான் சமூக நீதி. சமூக நீதி சுத்தி பார்த்தீங்கன்னா பொருளாதார வியூ எல்லாம் இருந்தாலும் சமூக நீதியோட மேஜர் ஆஸ்பெக்ட் வந்து மக்களை படிக்க வைத்து மேலே கொண்டு வருவதுதான் சமூக நீதியோட மேல் ஆஸ்பெக்ட். இது என்னதான் ஜஸ்டிஸ் பார்ட்டி, DMK, ஏடிஎம்கே நம்ம சொன்னாலும் இதுக்கு இடையில இதுக்கு பெருவாரியா உதவி பண்ண சமூக நீதிக்கு யாராலையும் மறுக்க முடியாத தலைவர் ஐயா பெருந்தலைவர் காமராஜர். அவர் காங்கிரஸ்ல இருந்திருக்கலாம், பட் சமூக நீதியை தன் தோளில் சுமந்து இன்றைக்கு கல்வி கண் திறந்த காமராஜர் ஐயா நம்ம சொல்ற அளவுக்கு இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு தமிழக எஜுகேஷனல் ஃபீல்ட்ல ரெவல்யூஷனை கொண்டு வந்த தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள். அவரும் செஞ்சது அந்த சமூக நீதி, சோசியல் இன்ஜினியரிங் தான். என்ன, முதல்ல நம்ம பிள்ளைங்க ஏன் கீழே இருக்கிறாங்க காரணத்தை பார்க்கணும். அப்போ கல்வி அறிவின்மை, அறியாமை, அப்புறம் மூட நம்பிக்கை இல்லைன்னா வெளில கொண்டு வரதுக்கு என்ன வேணும்? மக்களை முதல்ல கல்வி உள்ளவங்களாக்கணும். அப்ப என்ன பண்ணணும்? ஸ்கூல் தொடங்கணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்னு ஒவ்வொரு எல்லா இடங்கள்லயும் அவங்க ஸ்கூல் தொடங்கினாங்க. ஸ்கூல் தொடங்கினா அப்போ பசி மக்கள் படிச்சு வச்சு வருமானமே இல்லைன்னா ஸ்கூல் எப்படி வருவான் அவன்? சரி, அவன் பிள்ளைகளுக்கு சாப்பாடு போடணும், சாப்பாடு போட்டா பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புவாங்களா? அப்படி தொடங்கப்பட்டா மதிய சத்துணவு திட்டம். நீங்க புரிஞ்சுக்கணும், ஏதாச்சும் ஒரு இன்சென்டிவ் கொடுக்கறதா இது ஒரு சமூக நீதியோட திட்டம் தான். எல்லா சமூக நீதியை சார்ந்த விஷயங்களுமே பெரும்பாலும் பாத்தீங்கன்னா பொருளாதாரத்திலையும் பெண் அடிமைத்தனத்தை ஒழிக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் கொண்டு வர்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வந்து திமுக ஆட்சியில வந்து பெண்களுக்கு சம உரிமை கொண்டு வர்றாங்க, சம சுத்திர சம பங்கு கொண்டு வர்றாங்க. இப்போ ஜெயலலிதா அம்மா பீரியட்ல நீங்க பாத்தீங்கன்னா சைக்கிள் கொடுக்குறாங்க பொம்பளை பிள்ளை ஸ்கூலுக்கு போகணும். இது எல்லாமே எல்லாமே சமூக நீதியோட முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா எஜுகேஷன் மக்கள் வளர்வு கொண்டு வர்றதுதான். இதற்காக செயல்படுத்தக்கூடிய விஷயங்கள் சோசியல் இன்ஜினியரிங். இந்த ஜாதி பின்னால இருக்கு, இந்த ஜாதி பின்னால இருக்குன்னு பாக்குறாங்க. பிற்படுத்தப்பட்டோர் கொண்டு வராங்க. எம்ஜிஆர் ஒருத்தர் முதல்ல என்ன கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டாருன்னா கிரீமி லேயர்னு கொண்டு வரணும், பணக்காரங்க இருந்தா திருப்பி அவங்களுக்கு ரிசர்வேஷன் கிடையாதுன்னு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எலெக்ஷன்ல அவர் படுதோல்வி அடைஞ்ச உடனே அதை மாத்தி அவர் ரிசர்வேஷன் பர்சன்டேஜும் கூட்டுறாரு. அதுவும் ஒரு சமூக நீதிக்கான ஒரு நடவடிக்கை தான். ஜெயலலிதா அம்மா என்ன பண்றாங்க, அந்த அறுபத்தி ஒன்பது பர்சன்டேஜ் ரிசர்வேஷனை கான்ஸ்டிடியூஷனோட ஷெட்யூல்ல வச்சு அதுக்கு அரசியலமைப்பு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அதுவும் ஒரு அதுவும் ஒரு சமூக நீதிக்கான செயல் தான். கருணாநிதி என்ன பண்றாரு, எம்பிசின்னு ஒரு ஒரு ஸ்டேட்டஸ் கொண்டு இருபது சில ரொம்ப பிற்படுத்தப்பட்ட ஜாதிகள் மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் கொண்டு வந்து இருபது பர்சன்ட் ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க. இது ஒரு சோசியல் இன்ஜினியரிங், ஒரு சோசியல் ஜஸ்டிஸ் உள்ள விஷயம் தான். இப்படி எல்லா விஷயத்திலுமே மேக்சிமம் நீங்க பாத்தீங்கன்னா எஜுகேஷன், கல்வி அது சார்ந்ததாகவே தான் தமிழகத்தோட சமூக நீதி பெரும்பாலும் இருந்திருக்கு. அதனால தமிழகத்துக்கு பலம் வந்திருக்கா? நிச்சயமா வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் வரைக்கும் தமிழ்நாடு வந்து நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் பின்தங்கிய ஒரு மாநிலமா தான் இருந்துச்சு. பட் இந்த லிபரலைசேஷன் ஒண்ணு வந்த உடனே பிரைவேடைசேஷன் ஆனதுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா எங்கெங்கெல்லாம் டேலண்ட் இருக்கோ அங்கங்கெல்லாம் மக்கள் கம்பெனிஸ் வர ஆரம்பிச்ச உடனே தமிழ்நாட்டுல படிப்பறிவு மிக்க அந்த சோசியல் இன்ஜினியரிங்னால படிப்பறிவு மிக்க மக்கள் நிறைய இருந்ததுனால நம்ம இண்டஸ்ட்ரி நல்லா டெவலப் ஆக ஆரம்பிச்சிட்டோம். டெவலப் ஆகி இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியாவில் உள்ள one of the top most ஸ்டேட்ஸா இருக்குன்னா காரணம் அதுக்கு சமூக நீதி தான், சோசியல் இன்ஜினியரிங் தான் காரணம்னு யாரும் மறுக்க முடியாது. சோசியல் இன்ஜினியரிங் நம்ம பார்க்கும்போது உங்க கண்ணால் நீங்க பார்த்தீங்க, கடந்த நாற்பது வருஷம் முப்பது நாற்பது வருஷம் நான் பார்த்த விஷயத்த நான் சொல்றேன், எல்லா ஊர்களையும் எல்லா தரப்பு மக்கள்லையும் இன்றைக்கு ஒரு வளர்ச்சி கல்வி மூலமா இருக்குங்கிறத நாம மறுக்க முடியாது. இந்த வளர்ச்சிக்கான காரணம் தான் சோசியல் ஜஸ்டிஸ். இந்த சோசியல் ஜஸ்டிஸோட அடிப்படை விஷயம் பாத்தீங்கன்னா அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் தரமான கல்வி. பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு ஸ்கூலுக்கு ரொம்ப தூரம் போகக்கூடாது, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு வந்தா பசியோட இருக்கக்கூடாதுன்னா மதிய உணவு சாப்பாடு திட்டம் கொண்டு வந்தாங்க. இப்ப இந்த ஆட்சியில வந்து பகல்ல சாப்பாடு தர்றாங்க. சாப்பாடு பசியோட பிள்ளைங்க படிக்க கூடாதுன்னு சாப்பாடு கொடுக்குறாங்க. அப்ப ஹையர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் போறது ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் கிராஜுவேட்ஸ் காசு தர்றாங்க. பிள்ளைங்க ஹையர் எஜுகேஷன் படிக்கிறது காசு தர்றாங்க. அப்ப பிள்ளைங்க டிகிரி வரைக்கும் படிக்கணும் அப்படின்னு எல்லா வழிமுறைகளும் எல்லா அரசாங்கம் வரிசையா இருந்த அரசாங்கம் கொண்டு வந்ததுனாலதான் இன்றைக்கு தமிழ்நாட்டுல வந்து அந்த ஹையர் எஜுகேஷன் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இந்தியாவிலே ஹையஸ்டா இருக்கு. இந்தியாவில ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் பிஹெச்டிஸ் வாங்கினவங்க இருக்கான்னு பாத்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்டோட அதிகமா தமிழ்நாட்டுல தான் இருக்காங்க. அப்போ கல்வியோட தரமும் கல்விக்கு ஒரு இந்த அரசாங்கங்கள் தொடர்ந்து கொடுத்து வர முக்கியத்துவத்தினாலதான் இந்த பொசிஷன் தமிழ்நாடு அடைஞ்சிருக்கு. ஒருத்தர் எந்த இண்டஸ்ட்ரியும் தைரியமா தொடங்கினாலும், என்ன இண்டஸ்ட்ரி இங்க தொடங்கினாலும் தமிழ்நாட்டுல அதற்கான ஆட்கள் கிடைப்பாங்க, அதற்கான டெக்னிக்கலி குவாலிஃபைட் பீப்புள் கிடைப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட எல்லாரும் தொடங்குறாங்க.
நாம் முன்பு எதை விதைத்தோமோ, சோசியலிஸ்ட் இன்ஜினியரிங் சமூக நீதி விதைச்சோமோ அதுதான் இன்னைக்கு அறுவடை பண்ணி தமிழ்நாட்டை ஒரு மிகப்பெரிய மாநிலமா நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். இதுல எல்லா காமராஜர் தொடங்கி அது அது பீருக்கு அப்புறம் பக்தவச்சலையாக்கு இருந்து நான் சொல்ல மாட்டேன், காமராஜர் தொடங்கி அண்ணால இருந்து இன்றைக்கு இருக்கிற ஸ்டாலின் வரைக்கும் எல்லாருக்குமே அதுல ஒரு பங்கு இருக்கு. ஏன்னா சமூக நீதி எதிர்த்து நீங்க பேசுனீங்கன்னா தமிழ்நாட்டுல உங்களுக்கு வாக்கு கிடைக்காது. அவர்களும் அரசியல்வாதிகள். சமூக நீதி மக்கள் ரத்தத்தில் ஊறிய ஒரு விஷயமா மாறிடுச்சு. சோ இந்த எஜுகேஷன் பேசிக் சமூக நீதி தொடங்குமா தான் மற்ற ஊர்கள் இருக்கிறதோட தமிழ்நாட்டுல அதிகமா government colleges, government aided colleges, இதுல ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ், கல்லூரிங்கிறது உயர்கல்விக்கான அந்த ஸ்தாபனங்கள், இது எல்லாமே கவர்மெண்ட் நிறைய தொடங்குச்சு. தொடங்காத இடங்கள்ல காமராஜர் காலத்துல இன்ன வரைக்கும் என்ன பண்ணாங்கன்னா, நல்லா நடத்திட்டு இருக்க காலேஜஸ் எய்டு கொடுத்தாங்க. நான் காலேஜ் பில்டிங்லாம் யோசிக்க, ஓகே நீ நடத்து, உனக்கு அரசாங்கத்திலிருந்து எய்டு வரும், கவர்மெண்ட் காலேஜ் என்ன சம்பளமோ அதே சம்பளம் உங்க டீச்சர்ஸ் இருக்கும், அப்ப குவாலிட்டியும் அதே மாதிரி மெயின்டைன் ஆகும். இதுல இருந்து படிச்சு வந்தவங்க தான் வேலை பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல சேர்ந்து எல்லாம் வெளியில வந்து பண்ணவங்க தான் இன்னைக்கு தமிழ்நாட்டை மேல தூக்கிட்டு வந்து நிப்பாட்டாங்கிறது யாரும் மறுக்க முடியாது. இப்படி இருக்க சூழ்நிலையில ரிசர்வேஷன் மூலமா அறுபத்தி ஒன்பது சதவீதம் ரிசர்வேஷன் கொடுத்து சமுதாயத்துல பின்தங்கி இருந்த மக்களையும் மெது மெதுவா கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டுகள் நடந்துட்டு விஷயங்களை மெது மெதுவா ஸ்கூல் கொண்டு வந்து, ஸ்கூல்ல இருந்து அப்புறம் ஹையர் பிரைமரி ஸ்கூல் கொண்டு வந்து, பிரைமரி ஸ்கூல்ல இருந்து எலிமெண்ட்ரி கொண்டு வந்து, ஹை ஸ்கூல் கொண்டு வந்து, ஹையர் செகண்டரி கொண்டு வந்து, காலேஜ் வரைக்கும் கொண்டு வந்து இன்றைக்கு தமிழகத்துல கிராமத்தில் உள்ள மக்களும் காலேஜ் படிக்கிற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. இன்னைக்கு காலேஜ் எஜுகேஷன் ஒரு பெரிய விஷயம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்ப இந்த சூழ்நிலையில தான் சமூக நீதி மூலமா தான் அந்த பிள்ளைங்க படிக்க முடியும். கவர்மெண்ட் சப்சிடைஸ் பண்ணி வச்சிருக்கு. ஃபீஸ் நீங்க பாத்தீங்கன்னா பிரைவேட் காலேஜ் எழுபதாயிரம் இருந்துச்சுன்னா கவர்மெண்ட் காலேஜ் அதே கோர்ஸ் படிக்கிறதுக்கு ஐயாயிரம் ரூபாய் அவ்வளவுதான் இருக்கும். இப்ப நான் என்னோட உதாரணம் சொல்லணும்னா, நாங்க படிச்ச காலத்துல பாத்தீங்கன்னா என் பிள்ளைங்கிட்ட நான் சொல்லுவேன், எல்கேஜில இருந்து நான் காலேஜ் ரெண்டு டிகிரி வாங்குற வரைக்கும் நான் செலவழிச்ச காசு பத்தாயிரம் ரூபாய் தான். பத்தாயிரம் ரூபாய் என்னைக்கு ஒரு குறைய தொகை. அரசாங்கம் எஜுகேஷன் சப்சிடைஸ் பண்ணதுனால நிறைய கஷ்டப்பட்ட பிள்ளைகள் படிச்சாங்க. வாழ்க்கையில் அவங்க மேல வரும்போது அவங்க அடுத்த தலைமுறை மேல வரும். இதுதான் சமூக நீதியோட அடித்தளம். அப்ப ஹையர் எஜுகேஷன்ல ரிசர்வேஷனும் அரசாங்கத்தோட உதவியும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது இல்லைன்னா ஹையர் எஜுகேஷன் படிக்கவே முடியாது. காஸ்ட்லியான விஷயம். அரசாங்க தலையீடு இல்லை என்றால் விளிம்பு நிலை மக்களுக்கும் கிராமங்களிலே அடித்தட்டு இருக்கிற மக்களுக்கும் உயர்கல்விங்கிற ஒரு கனவாவே தான் இருக்கும், நிச்சயமா படிக்க முடியாது. அப்ப இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அரசாங்கம் பல வருஷங்களா பல லட்சம் ரூபாய் பல கோடி ரூபாயா செலவழிச்சு கவர்மெண்ட் காலேஜஸ் எல்லாம் கெட்டி அதுக்கு டிபார்ட்மெண்ட் வச்சு அதுக்கு ஸ்டாஃப் அட்மினிஸ்டர் பண்ணி சம்பளம் கொடுத்து அதுக்கு ஒரு செலவுகள் எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி ஒரு இன்ஸ்டிடியூஷன் கிரியேட் பண்ணி வைக்குது. எய்டட் இன்ஸ்டிடியூஷன் சம்பளம் கொடுத்து அதுல யூஜிசி கிராண்ட் வாங்கி எல்லாம் பண்ணி அந்த இன்ஸ்டிடியூஷன் டெவலப் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ அதை நீங்க பிரைவேட் யூனிவர்சிட்டியா மாத்துனீங்கன்னா அது எப்படி நீங்க மாத்துவீங்க? அரசாங்கத்தோட காசை வச்சு ஒரு பிரைவேட் யூனிவர்சிட்டி நீங்க மாத்துவீங்களா? So private government aided and government universities, government colleges பிரைவேட் யூனிவர்சிட்டிஸா மாத்துறது வந்து ஒரு தவறா, ரொம்ப தவறான முன்னுதாரணமா போயிடும். அதனால எல்லாரும் அதை எதுக்குறாங்க. என்னன்னா கவர்மெண்ட் கவர்மெண்ட் செலவழிச்சு அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு இருக்குது, கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் உள்ள விஷயத்துக்கும் கவர்மெண்ட் செலவழிக்குது, எல்லாம் செலவழிச்சு அரசாங்கம் பண்ணிட்டு நீங்க ஒரு பிரைவேட் கையில தூக்கி கொடுத்துருவீங்களா? அது என்ன கிளாஸ் சொல்றாங்க, அதுக்கான ஃபைனான்சஸ் அவங்களே பாத்துக்கணும். பிரைவேட் யூனிவர்சிட்டிக்காரங்க பிரைவேட் யூனிவர்சிட்டிக்காரங்க அவங்களுக்கான ஃபைனான்ஸ் அவங்களே பாத்துக்கணும் அப்படின்றாங்க. எப்படி பார்ப்பாங்க? இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் கட்டிட்டு இருக்க ஒரு ஃபீஸ் கட்டிட்டு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஒரு கோர்ஸோ கஷ்டப்பட்டு ஏழை பையன் படிக்கிறான். நாளை கவர்மெண்ட் சப்போர்ட்டா இருந்து எடுத்து பிரைவேட் யூனிவர்சிட்டி ஆச்சுன்னா எண்பதாயிரம் ரூபாய் ஆயிரம். எப்படி கட்டுவான்? ஒரு லட்சம் ரூபாய் எப்படி அவன் கட்டுவான்? அவனால் கட்ட முடியாது. அப்ப என்ன ஆகும்? அவன் படிக்கிற இடத்துல இருந்து அவன் வெளியில போயிடுவான். இது சமூக நீதி இல்லை, இது மனு நீதி. சமூக நீதி பேசுகின்ற எந்த அரசும் அதிமுகவோ திமுகவோ இது செய்யக்கூடாது. இப்படி ஒரு சிஸ்டத்தை இவங்க கொண்டு வர்றாங்க. இதை கொண்டு வந்து என்ன சொல்றாங்க, அப்படி பிரைவேட் யூனிவர்சிட்டியா மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஃபீஸுங்கிற ஆஸ்பெக்ட்ல விளிம்பு நிலை மக்களால படிக்க முடியாது. உயர்கல்வி அவர்களுக்கு ஒரு கனவாக போய்விடும். அது மட்டும் இல்லாம அந்த ஏரியாக்களை குறைக்கிறாங்க. நூறு ஏக்கர் இருந்தா தான் யூனிவர்சிட்டி வேணும், ஐம்பது ஏக்கருக்கு அதை குறைச்சு ஐம்பது ஏக்கர் ஆக்கிட்டாங்க. மினி மேக்சிமம் ஐம்பது ஏக்கர் ஆக்கிட்டாங்க. அப்ப ஐம்பது ஏக்கர் ஆகும்போது என்ன பண்ண, எல்லாரும் யூனிவர்சிட்டி தொடங்க ஆரம்பிச்சிருவாங்க. அரசாங்கம் என்ன சொல்லுது, உயர்கல்வி வளரும், பிரைவேட் தேவையே இல்லை. இருக்கிற யூனிவர்சிட்டிஸை நீங்க ஒழுங்கா மேனேஜ் பண்ணி அதை ஒழுங்கா அட்மினிஸ்டர் பண்றதுக்கே எங்க நாட்டுல கஷ்டம், நாக்கு தள்ளுது. இதுக்கு மேல private university private university private யூனிவர்சிட்டியா கொண்டு வந்தீங்கன்னா எப்படி சமாளிக்க முடியும்? அரசாங்கத்தோட கண்ட்ரோல் எஜுகேஷன் மேல போயிடும். ஒரே ஒரு கேள்விதான் என்னைக்குமே நான் சொல்லுவேன், education is one field where the government should always be the regulating authority. கல்விங்கிற அந்த அந்த துறையில மட்டும் என்றைக்குமே அரசாங்கம் ரெகுலேட்டரி அத்தாரிட்டியா இருந்துதான் ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா சாதாரண மனுஷனுடைய கைக்கு கையை விட்டு கல்விங்கிற ஒரு எட்டாக்கனியாவே போயிடும். இன்னைக்கு கிராமத்து மக்களும் வறுமையில இருக்கிறவங்க கூட ஒரு டிகிரி வாங்கி ஒரு ஸ்காலர்ஷிப்பை வாங்கி அந்த குறைய ஃபீஸை கட்டி ஒரு டிகிரி படிச்சு முடிச்சு வெளியில வந்து ஏதோ ஒரு வேலையை பார்த்துடுறோம். நாளைக்கு நீங்க பிரைவேடைஸ் பண்ணீங்கன்னா அது பண்ண முடியாது. சரி, அது மட்டும் இல்லாம இந்த சமூக நீதியோட மிகப்பெரிய ஒரு ஏணின்னு சொல்றது வந்து அந்த ரிசர்வேஷன். ரிசர்வேஷன் பாலிசி தான் இன்றைக்கு இத்தனை பேர் மேல வந்திருக்காங்க. தமிழ்நாடு மற்ற மாநிலத்தோட பிரிஞ்சு நிக்குதுன்னா அது காரணம் அந்த ரிசர்வேஷன் பாலிசி தான். ஏன்னா கிட்டத்தட்ட எல்லா தமிழ் ஜா சமூகங்களுமே நாலாம் ஐந்தாம் அந்த வர்ணத்துல இருந்தா வரனால எல்லாருக்குமே கல்வி மறுக்கப்பட்டுச்சு. சுதந்திர சமயத்துல நாலு அஞ்சு அஞ்சு டு ஆறு பர்சன்டேஜ் தான் படிச்சவங்க. இன்னைக்கு தமிழ்நாடு எங்க இருக்குன்னு நீங்களே பாக்குறீங்க. கிட்டத்தட்ட கிராமங்கள்ல கூட டிகிரி படிச்சவங்க எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. இன்னைக்கு படிச்சுதாங்க வேலை கொடுக்க முடியலங்கிறது நிலைமை. அப்போ நீங்க என்ன சொல்றீங்க, சமூக சீர்திருத்தம், சோசியல் இன்ஜினியரிங், சமூக நீதினு வரும்போது என்னன்னா, இந்த பிள்ளைங்க ஹையர் எஜுகேஷன் படிக்கணும். அந்த ஹையர் எஜுகேஷன் படிச்ச அளவுக்கு அவங்களுக்கு பிளேஸ்மெண்ட் வாங்கி கொடுக்குற வேலை வாய்ப்புகள் வரும், நம்ம கிரியேட்டும் பண்ணி கொடுக்கணும். இதுதான் சமூக இன்ஜினியரிங். அப்ப நம்ம பிள்ளைங்க படிக்கிறாங்க, படிச்சு படிச்சு பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ்லாம் வருது, ஓரளவுக்கு நிறைய பேர் பிளேஸ் ஆகிறாங்க, வேலை இல்லாதவங்களும் இருக்கிறாங்க. இப்போ நீங்க இந்த கல்வி அறிவை மட்டும் நீங்க அவங்களுக்கு டுவெல்த்தோட நிப்பாட்டிட்டீங்க அப்படின்னா, காலேஜை நீங்க பிரைவேடைஸ் அவ்வளவு காஸ்ட்ல பண்ணீங்க, செலவை கொடுத்து பண்ணீங்கன்னா எப்படி அவங்க உயர்கல்வி கிடைப்பாங்க, எப்படி அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்? அப்ப சமூக நீதி அந்த இடத்துல அந்த செயின் கட் ஆயிரும். அப்ப சமூக நீதி வார்த்தையோட மட்டுமே இருந்து போகுது, செயல்பாட்டுல இருக்காது.
அப்போ அந்த ரிசர்வேஷன்ங்கிற அந்த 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 இடஒதுக்கீடு மூலமா தான் நிறைய பேர் இந்த படிச்சு மேல வந்து கஷ்டப்பட்டு துறைகள்ல ஒவ்வொரு துறைகள் நுழைஞ்சு பிரைவேடைசேஷன் கொஞ்சம் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கு. இருந்தாலும் எத்தனையோ பேர் படிச்சு நீங்க மேல வந்து எல்லா சமூகங்களும், இந்த ஜாதி அந்த ஜாதியும் கிடையாது, வடக்கு மாதிரி கிடையாது, தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட எல்லா சமூகத்திலும் எல்லா ஜாதியை சேர்ந்தவர்களும் எல்லா ஃபீல்டுலயுமே இருக்காங்கிற ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு இந்த சமூக நீதியும் ரிசர்வ் இதுவும் ரிசர்வேஷன் நமக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க பிரைவேடைஸ் பண்ணீங்கன்னா நீங்க என்னதான் சொன்னாலும் அந்த ரிசர்வேஷன் அந்த கான்செப்ட் கண்டிப்பா அடி வாங்கும். அப்ப சமூக நீதியோட இரண்டு பெரும் கூறுகள், ஃபர்ஸ்ட் அந்த ரிசர்வேஷன், ரெண்டாவது கல்வி, தரமான கல்வி ஏழைகளுக்கும் கிடைக்கக்கூடிய அந்த பாயிண்ட்டும் அடி வாங்குது. அப்புறம் பாருங்க, மூணாவது ஆசிரியர்கள் இன்னைக்கு கவர்மெண்ட்ல ஒரு கவர்மெண்ட் காலேஜ்ல கவர்மெண்ட் சம்பளம் வாங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு டபால்னு பிரைவேடைஸ் பண்ணீங்கன்னா அவங்களோட சர்வீஸ் கண்டிஷன்ஸ் என்ன ஆகும்? நீங்க ஒரு வாக்குறுதி கொடுத்து உனக்கு சம்பளம் இவ்வளோப்பா இந்த இதுன்னு சொல்லி அவங்களை வேலைக்கு சேர்க்குறீங்க. வந்ததுக்கு அப்புறம் இந்த வேலையை நீங்க மாத்துற மாதிரி ஆயிரும். அப்போ ஆசிரியர்களும் அதில் பாதிக்கப்படுவாங்க, கல்வியோட தரமும் பாதிக்கப்படும். என்றைக்குமே நீங்க வெள்ளக்காரங்க காலத்துல பாத்தீங்கன்னா காலேஜ் டீச்சர்ஸ்க்கு ஒரு டீசென்ட் சேலரி கொடுப்பாங்க. ஏன் கொடுப்பான் அப்படின்னா வருங்கால தேசத்தை உருவாக்கக்கூடியவர்கள் அவர்கள் தான். அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டேட்டஸ் இருந்தா தான் அவன் வேற எதை பத்தி வருத்தப்படாம பிள்ளைங்களுக்கு ஹையர் எஜுகேஷன்ல சொல்லி கொடுக்க முடியும். இன்றைக்கு நீங்க இப்படி தரம் இல்லாம பிரைவேட் யூனிவர்சிட்டியா எல்லாத்தையும் ஆக்குனீங்கன்னா என்ன நடக்கும் நமக்கு தெரியும். போன வருஷம் பிஇ முடிச்சோம், இந்த வருஷம் பிஇ ஃபைனல் இயர் கிளாஸ் எடுக்கிறான். இது நடக்குது நிறைய காலேஜ் இல்ல. அப்ப இதே மாதிரி எஜுகேஷன் வரும்போது சரியா சொல்லி கொடுக்க ஆட்கள் இல்லாம எஜுகேஷனோட தரம் தான் இருந்துரும். அப்ப தமிழ்நாட்டு இன்னைக்கு மேல பிடிச்சி வச்சிருக்க பொசிஷன் கீழே போயிடும். எஜுகேஷன்ல விளையாடாதீங்க. திமுக அரசு மூச்சுக்கு முன்னூறு தடவை சமூக நீதி சமூக நீதி சமூக நீதினு சொல்றீங்க. அப்ப எப்படி இந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வர உங்களுக்கு தைரியம் வந்துச்சு? கவர்மெண்ட் காலேஜை நீங்க பிரைவேடைஸ் ஆக்குவீங்களா? கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் நீங்க பிரைவேட் யூனிவர்சிட்டி எப்படி ஆக்குவீங்க? யார் பணத்தை கொடுத்து யார் கையில் தாரை வார்ப்பீங்க நீங்க? உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? எல்லா எதிர்கட்சிகளும் எதிர்த்து பேசின உடனே இப்ப அரசாங்கம் வேறு வழி இல்லாம இந்த ஆக்டை நான் வித்ட்ரா பண்றேன்னு சொல்லி வித்ட்ரா பண்ணிருச்சு. ஆனால் இது வரவேற்கணும். ஒரு தவறு பண்ணா நான் தவறுன்னு நினைக்கிறேன், நான் வித்ட்ரா பண்றேன், அரசாங்கம் வித்ட்ரா வரவேற்கணும். ஆனால் இதை திமுக போன்ற சமூக நீதி பேசுகின்ற ஒரு கட்சி கொண்டு வந்ததே தப்பு என்ன பொறுத்த வரைக்கும். கோபிச்செழியன் என்ன சொல்றாரு, நம்ம தமிழ்நாடு உயர்கல்வி எஜுகேஷன் மினிஸ்டர், இது வந்து எஜுகேஷனுக்கு அப்படி ஹெல்ப் பண்ணும், private university quality of education, எல்லா ரிசர்வேஷன் பாதிக்கப்படாது, நீங்க எல்லாம் சொல்லுவீங்க. ஆனால் முடிவு எப்படி இருக்கும், அதுக்கு நேர் மாறாகத்தான் இருக்குங்கிற வரலாற்றை நம்ம பார்க்கிறோம். பிரைவேட் யூனிவர்சிட்டிக்கு நீங்க எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க சொல்றதை அவன் கேட்பான் அப்படின்னா இது நம்புறதுக்கு யாரும் இந்த நாட்டுல வந்து புத்தி இல்லாதவர்கள் கிடையாது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த பிரைவேட் யூனிவர்சிட்டி வச்சிருக்கவனே உங்க கட்சியில் உள்ளவன் எதிர்கட்சியில் உள்ளவன் அவனும் ஒண்ணா இருப்பான். அவங்ககிட்ட போய் யார் இந்த சட்டம் பேசுறது? கொண்டு வராதீங்க. இந்த ஒட்டகத்தை கூடாரத்துக்குள் நுழைய விடாதீர்கள். இந்த போனது மட்டும் வித்ட்ரா பண்ணது மட்டும் இல்லை, இனி எங்க எந்த காரணத்துக்கு கொண்டு கொண்டு வர மாட்டோம்னு ஒரு அஷூரன்ஸ் கொடுங்க.
இன்றைக்கு இருக்க இந்த நிலைமையை தொடரட்டும். அரசாங்க கல்லூரிகளும் அரசாங்க உதவி பெறுகின்ற கல்லூரிகளும் தான் இன்று தமிழக மக்களின் முதுகெலும்பு. அதுல நோண்டாதீங்க, அது அப்படியே இருந்துட்டு போட்டும். கல்விக்காக செலவழிக்கிறேன் செலவழிக்கிறேன் மத்தியான சாப்பாடு போடுறேன், காலைல சாப்பாடு போடுறேன்னு சொன்னா மட்டும் போதாது. உயர்கல்வி படிக்க ஆசைப்படுகின்ற விளிம்பு நிலை மக்களுக்கும் கஷ்டப்படுகின்ற மக்களுக்கும் அந்த வாய்ப்பு தங்க தட்டுல வச்சு கொடுக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு. எஜுகேஷனை ஃபுல்லா பிரைவேடைஸ் பண்றேன்னு கை கழுவி தயவு செய்து அனுப்பிடாதீங்க. ஏன்னா நீங்க அப்படி அனுப்புற அளவுக்கு இந்த நாட்டுல எல்லாரும் கோடீஸ்வரர்களும் செல்வ சீமான்களும் வாழ்ற நாடு கிடையாது இது. கஷ்டப்படுறவங்க எக்கச்சக்கமான பேர் இருக்கிறாங்க. அவங்களோட ஒரே துணை இந்த அரசாங்க இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான். இங்கதான் அவங்க படிக்க முடியும், இங்கதான் அவங்களுக்கான கல்விகள் கிடைக்கும். இந்த அரசாங்க எய்டட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான். இங்கதான் அவங்களுக்கு படிக்க தொகையை கொட்டி படிக்கக்கூடிய அளவுக்கு வசதி இருக்கும். இங்கதான் ஸ்காலர்ஷிப்ஸ்லாம் அவங்களுக்கு பெர்ஃபெக்டா கிடைக்கும். சந்தோஷமா படிச்சு ஒரு டிகிரியை வாங்கிட்டு வந்து அவன் நாளைக்கு முன்னேறினான்னா அவன் குடும்பத்தில் உள்ளவர்களை தூக்கி விடுவான். இதுதான் உண்மையான சமூக நீதி, சமூக இன்ஜினியரிங். நீங்க கொண்டு வந்திருக்க இந்த ஆக்ட் அதுக்கு அகைன்ஸ்ட் ஆனது. நாலு பாயிண்ட் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஒன்று, ரிசர்வேஷன் அடி வாங்குது. ரெண்டாவது, பிள்ளைங்களுக்கான ஹையர் ஃபீஸ் ரொம்ப ஹையர் ஆகி பிரைவேடைஸ் பண்ணீங்கன்னா அது அவங்களால அஃபோர்ட் பண்ண முடியாது, அவங்க கல்வியை விட்டு தள்ளி போயிடுவாங்க. மூன்றாவது மிக மிக முக்கியமான விஷயம், இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இப்படி ஹையர் எஜுகேஷனுக்குள்ள வர முடியலன்னா வேலை வாய்ப்புக்கு ஃபீல்டுல வந்து அவன் அடிபட்டு போயிடுவான். அப்ப சமூக நீதியோட சமூக நீதிங்கிறது ஒருத்தரை படிக்க வைக்கிறது மட்டும் இல்ல, ஒருத்தனை படிக்க வச்சு அவனுக்கு அந்த வேலை வாய்ப்பு வாங்கி கொடுக்கறதும் சேர்த்துதான் சமூக நீதி. அந்த இடத்துல சமூக நீதிங்கிற செயின் கட் ஆயிரும். நாலாவது, பிரைவேட் யூனிவர்சிட்டிஸ் யூனிவர்சிட்டிஸ் நூறு ஏக்கர் வேண்டாம், ஐம்பது ஏக்கர் முப்பத்தஞ்சு ஏக்கர் சொல்லும்போது குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் குறைஞ்சிரும். ஒரு யூனிவர்சிட்டிக்கு ஒரு ஏரியா வேணும், ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஏரியா வேணும், ரிசர்ச்சுக்குன்னு ஒரு ஏரியா வேணும். அப்படி இருந்தா தான் அந்த யூனிவர்சிட்டி. ஒரு காலேஜுக்கு யூனிவர்சிட்டிக்கு என்னைக்குமே வித்தியாசம். ஒரு காலேஜை தூக்கி வச்சுட்டு அதை யூனிவர்சிட்டியா மாத்தினீங்கன்னா கல்வியின் தரம் அங்க அடி வாங்கி போகும். இது மட்டும் இல்லாம ஆசிரியர்களுக்கு உள்ள கண்டிஷன்ஸ் நாளைக்கு மாறி நாளைக்கு குவாலிட்டியான ஆசிரியர்கள் வரலைன்னா கல்வியோட தரம் கண்டிப்பா கீழே தான் போகும். நீங்க தரமற்ற ஆசிரியர்களை வச்சு தரமான மாணவர்களை உருவாக்கணுங்கிறது ஒரு பகல் கனவு தான். ஆசிரியர்களுக்கு இன்றைக்கு இருக்க சூழ்நிலையில அவங்களை கண்டினியூ பண்ண விடணும். அதுவும் வர்ற அடித்தட்டுல இருந்து வர்ற மக்கள் இன்னும் எஜுகேஷன்ல கொஞ்சம் பேக்வர்டா இருப்பாங்க, அந்த வாய்ப்புகள் இருந்திருக்காது கீழே டுவெல்த் வரைக்கும் படிக்கும் போது. அப்ப அவனை மேல புடிச்சு தூக்கி விட வேண்டிய நிலைமையில இருக்கவங்க அந்த கல்லூரி ஆசிரியர்கள். அவங்களுக்கும் அவங்களோட கண்டிஷன்ஸ் நீங்க காப்பாத்தி கொடுத்தாதான் அந்த குவாலிட்டி எஜுகேஷன் கிடைக்கும். அதனால இந்த தமிழ்நாடு எங்களோட முடிவு என்னன்னா, Tamil Nadu Private Universities Act amendment முற்றிலும் தவறானது. நல்ல வேலையா நீங்க அதை வித்ட்ரா பண்ணிட்டீங்க. வித்ட்ரா பண்ணலைன்னா இது சமூக நீதிக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய அஸ்திரமாக இருந்திருக்கும். அது உங்க நாலேஜுக்கு வராம பண்ணிட்டான்னு சொன்னா என்னால ஏத்துக்க முடியாது. வித்ட்ரா பண்ணிட்டீங்க, அது அப்படியே இருந்தவாறே இருக்கட்டும். மீண்டும் அதை கொண்டு வர முயற்சிக்காதீர்கள். முயற்சித்தீர்கள் என்றால் சமூக நீதி மீண்டும் ஒரு முறை எழுந்து சமூக நீதி உங்களுக்கு எதிராக போராட வேண்டிய சூழ்நிலை வரும். அதை பண்ணாதீங்க. மீண்டும் ஒரு பதிவில் மீண்டும் ஒரு விஷயத்தை குறித்து பேசுவோம். மீண்டும் சந்திப்போம்.